அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. புதைந்து கிடக்கிற ரகசியங்களும் மர்மங்களும் எப்போதும் புதைந்தே கிடக்கிறதில்ல. அதுக்கான சரியான நேரமும் சரியான ஆளும் கிடைக்கும் வரை அது புதைஞ்சிருக்குமே தவிர அதற்கப்புறமா அது பூகம்பம் போல கிளம்பி வெளிவரும். இது போன்ற மர்மமும் சுவாரஸ்யமும் விறுவிறுப்பும் கொண்ட ஒரு மர்ம குறுநாவலோட கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பார்க்கும் யார் மனதையும் கொள்ளை கொள்ளும் முழு நிலவின் அழகு அன்று. அன்று கன்னிகாபுரம் அரண்மனையையும் கொள்ளை கொள்ள ஒருத்தன் வந்திருந்தான். பெயர் பெற்ற திருடன். அவன் கை வச்சா நிச்சயம் அங்க ஒன்றும் தேராது. அப்படிப்பட்டவன் தான் கன்னிகாபுரம் அரண்மனையை கொள்ளையடிச்சிட்டு மதில் சுவர் ஏறி தப்பிக்க பார்த்துட்டு இருந்தான். அதை பார்த்த வீரர்கள் அவனை துரத்திட்டு வந்தாங்க. நாய்களை அவிழ்த்து விட்டாங்க. நாய்கள் ஒரு புறம் குரைக்கும் சத்தம் கேட்குது, அந்த வீரர்கள் துரத்தும் சத்தமும் கேட்குது. அவனோ தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருந்தான். தோளில் வேற கனம். அவ்வளவு நகைகளும் தோளில் இருந்த மூட்டையில தானே இருந்துச்சு. அப்படி ஓடிக்கிட்டு இருந்தவன் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம திக்கு முக்காடிட்டு இருந்தான். பின்னாடி வீரர்கள் நெருங்கி வந்துட்டாங்க. அவங்க கிட்ட மாட்டுனா நிச்சயம் சாவுதான். அவங்க கிட்ட மாட்டி சாகிறத விட இந்த காட்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். நிச்சயமா அந்த காட்டுக்குள்ள அந்த வீரர்கள் வரவே மாட்டாங்க அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா அது தடை செய்யப்பட்ட காட்டுப்பகுதி. இந்த நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த காட்டுக்கு மறுபுறம் இருக்கிற வீரகாபுரி நாட்டுக்கும் இந்த காடு தடை செய்யப்பட்ட இடம். அப்படி ஒரு அமானுஷ்யம் இந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அதனால யாருமே இந்த காட்டுக்குள்ள போகவே அஞ்சி நடுங்குவாங்க. அப்படிப்பட்ட காட்டு பகுதிக்குள்ளதான் இவன் ஓடிடலான்னு நினைக்கிறான். நிச்சயமா அந்த காட்டுக்குள்ள போனா சாவு வருமா இல்லையான்னு தெரியல. இவங்க கிட்ட அகப்பட்டா கொடூரமான மரணமெல்லாம் ஏற்படும். அதனால தோல்ல இருக்கிற பையோடு அந்த காட்டுக்குள்ள புகுந்து தலைகால் புரியாம ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடிக்கிட்டே இருந்தவன் ஒரு இடத்துல தடுமாறி விழறான். அது ஒரு புதை குழி மாதிரி இருக்கு. அந்த குழிக்குள்ள விழுந்த உடனே அவன் எங்கேயோ போய் விழுந்தான். எங்க விழுந்தான்னு அவனுக்கு சரியா ஞாபகம் இல்லை. நல்லா மயங்கிட்டான். மயங்கினவன் கண் விழிச்சு பார்த்தபோது விடியற்காலையா இருந்துச்சு. அங்க ஒரு ஓட்டையில சிறிதா வெளிச்சம் வந்துச்சு. அந்த வழியாகத்தான் அவன் விழுந்திருப்பான்னு நினைக்கிறான். அதற்கப்புறமா சுற்றிலும் பார்க்கறான். அது ஏதோ ஒரு கோவில் மாதிரி இருக்கு. நிலத்திற்கு அடியில் இருக்கிற கோவில், பாதாள கோவில். ஆமா, அங்க நிறைய சிலைகள் இருந்துச்சு. மத்தியில மிகப்பெரிய சிவன் சிலை இருக்கு. இது சிவன் கோவிலாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத அனுமானிக்கிறான். அந்த கோவில்ல இருக்கிற சிலைகள் எல்லாம் பழுதடைஞ்சு போயிருந்துச்சு. இருபது வருடங்களுக்கு மேல அங்க பூஜையே நடக்கல. இதை பற்றி இவனும் கேள்விப்பட்டிருக்கான். பாதாள சிவன் கோவில் ஒரு காலத்துல புகழ்பெற்று விளங்குச்சு இந்த கோவில். கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து பூஜை பண்ணிட்டு போனாங்க. ஆனா இப்போ இங்க யாருமே வர்றதில்ல. அந்த இருபது வருடங்களுக்கு முன்னால நடந்த ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு தான் இதை எல்லாமே திருப்பி போட்டுருச்சு. இது எல்லாம் இவன் கேள்விப்பட்டிருந்தாலும் இப்ப உயிருக்கு பயந்து வேற வழி இல்லாம இங்க ஓடி வந்துட்டான். அவனுக்குள்ளும் பயம் இருக்கதான் செஞ்சுச்சு. பயத்தோடையே அந்த இடத்த சுற்றிலும் பார்க்கறான். அந்த இடத்துல ஒரு சவப்பெட்டி கூட இருந்துச்சு.
அவனுக்கு ஒரு ஆசை இருக்கு, தான் வச்சிருக்கிற நகைகளை ரொம்ப நாளைக்கு ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்கணும்னு. ஒரு வருட காலம் அந்த ஆட்கள் நம்மளை தேடுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க அப்படின்னு அவன் நினைச்சான். அது வரையிலும் அந்த நகை மூட்டையை பத்திரமா வைக்க ஒரு இடம் வேணும் இல்லையா, அதுதான் அந்த சவப்பெட்டி அப்படின்னு நினச்சிதான் அந்த பெட்டி பக்கத்தில் போனான். அதில் ஒரு பெரிய பித்தளை பூட்டு தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த பித்தளை பூட்டு பார்க்கவே வினோதமாக இருந்துச்சு. அது ரொம்பவே கடினமாக இருக்கும் உடைக்கிறதுக்குன்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் யாரு, இதிலெல்லாம் கை தேர்ந்தவன் இல்லையா, அதனால் அவன் கிட்ட இருக்கிற ஒரு சிறிய பொருளை வச்சு அந்த பெட்டியை எளிதாக திறந்துட்டான். திறந்து அதுக்குள்ள நகை மூட்டையை வைக்கலான்னு ஒரு கையில நகை மூட்டையை தூக்கியபடி அந்த சவப்பெட்டியை திறக்கிறான். அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம அந்த பெட்டிக்குள்ள ஒரு எலும்பு கூடு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அதிர்ச்சி. அங்க ஒரு பெரிய சிவன் சிலை இருக்கு, கோவில் இருக்கு, இதுக்குள்ள சவப்பெட்டியில ஒரு எலும்பு கூட்டை கொண்டு வந்து யார் வச்சிருப்பாங்க? அப்பதான் நல்லா கவனிச்சு பார்க்கறான். அந்த எலும்பு கூடு எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் இருந்துச்சு. யாரோ அதை உயிருடன் அதற்குள்ள வச்சு மூடின மாதிரி. அவன் அதை பார்த்து ரொம்பவே திகைச்சு போனான், திகிலடைஞ்சும் போனான். அப்பதான் அந்த எலும்பு கூட்டை சுற்றிலும் ஒரு ஒளிவட்டம் தெரியுது. என்னடா இது, எலும்பு கூட்டுல ஒளிவட்டமான்னு பார்க்கறான். அப்பதான் அந்த எலும்பு கூட்டோட கை விரல்ல ஒரு மோதிரம் பள பளக்குது. அந்த மோதிரத்தை உற்று கவனிச்சு பார்த்தா இளஞ்சிவப்பு நிறத்துல சுற்றிலும் வைரங்கள் பதிச்ச அந்த மோதிரம் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, விலை மதிப்பு மிக்கதா இருக்கு. இவனுக்கு ஒரு பக்கம் ஆசைதான் அந்த மோதிரத்தை எடுத்துக்கணும்னு, இன்னொரு பக்கம் பயம், எங்க இந்த மோதிரத்தை எடுத்தா இந்த எலும்பு கூடு பேயா மாதிரி வந்துருமோன்னு. ரெண்டையும் மனசுக்குள்ள போட்டு குழப்பி கடைசியா பயத்தை விட ஆசை ஜெயிச்சிருச்சு. அந்த மோதிரத்தை கையில எடுத்துட்டான். அதை கையில வச்சு பார்க்கும்போதே பிரமிப்பா இருந்துச்சு. ரொம்ப பிரம்மாண்டமான வேலைப்பாடு அமைந்த மோதிரம். இதை எடுத்து விற்றாலே போதுமே, நம்ம கொண்டு வந்திருந்த நகைகளுக்கு மேல பணம் கிடைக்குமே அப்படின்னு அவனுக்கு தோணுது. அதை மட்டும் இடையில வச்சுக்கிறான். அந்த எலும்பு கூட்டை எடுத்து வெளியில போடுறான். அந்த சவப்பெட்டிக்குள்ள தான் கொண்டு வந்த நகை மூட்டையை பதுக்கி வைக்கிறான். இப்போ இங்கிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அவனுக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வேண்டி இருந்துச்சு. இந்த எலும்பு கூட்டோட மனிதன் யாரா இருப்பான், ஆனா பெண்ணா? எதற்காக இந்த மனிதனை இந்த சவப்பெட்டியில உயிருடன் போட்டு புதைச்சிருக்கணும்? என்ன இது, இந்த இடத்துல அமானுஷ்யங்கள் தான் நிறைஞ்சிருக்குன்னு பார்த்தா கடைசியா இப்படி ஒரு மர்மமும் நிறைஞ்சிருக்கே அப்படின்னு ஆர்வத்தோட சுற்றிலும் தேடி பார்க்கறான். வேற ஏதாவது ஆதாரங்கள் கிடைக்குதான்னு. வேற எந்த ஆதாரமும் இல்லை, அந்த மோதிரம் ஒன்றே ஆதாரம். அதை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து தப்பிக்க வழி தேடுறான். அப்பதான் இன்னொரு இடத்துல லேசா விரிசல் தெரியுது. அது ஏற்கனவே அந்த சுவர் கட்டும்போது கட்டமைக்கப்பட்ட இடம் கிடையாது, புதிதாக அதை உருவாக்கியிருக்காங்க. புதிதானா அந்த கட்டிடங்கள் முழுசா கட்டமைக்கப்பட்டு கோவில் உருவானதுக்கு அப்புறமா இடையில தான் அந்த இடம் ஏதோ கட்டப்பட்டிருக்கு.
அந்த இடத்த ஒரு கனமான பொருளை வச்சு உடைக்கிறான். அந்த இடம் பிளவுபட்டுருது. அந்த இடத்தை திறந்துக்கிட்டு போனால் அங்கே ஒரே புதர் செடிகள். கையில் இருந்த அரிவாளால் அந்த புதர் செடிகளை விலக்கிக்கிட்டே போகிறான். அப்படி விலக்கிக்கிட்டே போனால் அது ஒரு தடத்தில் கொண்டு போய் சேர்க்குது. அந்த தடம் வீரகாபுரிக்கு போகிற தடம். அந்த தடத்தை பிடிச்சுக்கிட்டே வீரகாபுரியை அடையிறான். மதிய நேரமாயிருது. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட அது என்ன நாடுன்னு விசாரித்து தெரிஞ்சுக்கிறான். இவன் ரொம்பவே புத்திசாலி. அதனால் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். கையில் சில பொற்காசுகளும் வச்சுருந்தான். யார்கிட்ட பேசி காசு கொடுத்தா நமக்கு வேலை கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டான். கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இந்த நாட்டில் இருக்கணும். நாட்டுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா நிச்சயமா வீரர்கள் தேடி வந்து கண்டுபிடிக்க வாய்ப்புகள் அதிகம். நம்ம அரண்மனைக்குள்ள போயிட்டோம்னா வீரர்களால் அவ்வளவு எளிதா நெருங்க முடியாது. கன்னிகாபுர வீரர்களுக்கு வீரகாபுரி அரண்மனைக்குள்ள நுழையிற அளவுக்கெல்லாம் சக்தி கிடையாது அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதனால அரண்மனையில் இருக்கிற சில ஆட்களோடு பழகி அந்த பொற்காசுகளை கொடுத்து அரண்மனைக்குள்ள வந்துடுறான். அரண்மனையில எடுபிடி வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆரம்பத்துல அவனை யாருமே தனிப்பட்ட அறைகளுக்குள்ள விடுறதே இல்லை. ஐந்து மாதங்கள் கடந்து போச்சு. அவன் எல்லோருக்கும் நம்பிக்கைக்குரியவனானா. அது மட்டும் இல்லாம எல்லோருடனும் நட்புடனும் பழகுனான். அதனால அரண்மனையில அவனுக்கு நல்ல பேர் கிடைச்சிருச்சு. அவனோட பேரை முனியன் அப்படின்னு மாத்திக்கிட்டான். உண்மையில் அவனோட பேரு பல ஊர்களில் பல மாதிரி. இப்போ முனியனா தான் அங்க இருந்தான். இப்படிப்பட்ட நேரத்துல அரசருக்கு ஒரு நாள் அவசர காரியம் ஏற்பட்டுருச்சு. அப்போ எப்போதும் வேலை செய்பவன் அங்கே இல்லாததுனால முனியன் தான் அங்கே இருந்தனால அரசர் அவசரமா தன்னோட அறையிலிருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு வர சொன்னாரு. அவனும் வேகமா அரசரோட அறைக்குள்ள போனான். அவனுக்கு ஆர்வம் அதிகம், அந்த அரசரோட அறை எப்படி இருக்குன்னு பார்க்க. சுற்றிலும் சுற்றி சுற்றி பார்த்தான். அங்க ஒரு ஓவியத்தை பார்த்து அசந்து போய் நின்னான். அது ஒரு பெண்ணுடைய ஓவியம். அந்த பெண்ணோட முகத்துல பயங்கரமான கம்பீரம், கண்கள்ல தெளிவு, வீரம், கையில ஒரு வாள். இப்படி நின்றுட்டு இருந்த அந்த பெண்ணோட பார்த்து ஆச்சரியப்பட்டு போனான். அந்த பெண் வாளை பிடிச்சிருக்கிற முறையை பார்த்துக்கிட்டு இருந்த போதுதான் அந்த பெண்ணோட கைகளில் இருக்கிற மோதிரத்தை பார்த்து அசந்து போய் நின்னான். ஏன்னா அவன் அந்த எலும்பு கூட்டுல இருந்து எடுத்தானே அதே மோதிரம் தான் அது. அந்த பெண்ணோட ஓவியம் யாருதான் இருக்கும்? அந்த பெண் தான் ஒருவேளை கோவில்ல கிடைச்ச பெண்ணோ அப்படின்னு ஆச்சரியத்தோட தலையை சொரிஞ்சுக்கிட்டே வெளியில வரான். அரசர்கிட்ட அந்த பொருளை கொடுத்துட்டு வேகமா தன்னோட தோழியான ஒரு பெண்ணை சந்திக்க போறான். அந்த பெண் அங்க இருக்கிற அரசிக்கிட்ட வேலை பார்க்கிறவ. அவகிட்ட போய் இந்த ஓவியத்தை பற்றி விசாரிக்க அவளோ, எனக்கு தெரியாது, ஆனா என்னோட அக்கா இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க அரசரோட அம்மாவோட அறையில தான் வேலை பார்ப்பாங்க. அந்த ஓவியம் கூட அரசருடைய அம்மாவுடையது தான், சிறு வயதில் இருக்கும்போது எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல இவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா அரசருடைய தாயார் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய மோதிரம் எப்படி அந்த பாதாள சிவன் கோவிலுக்கு போயிருக்கும், அதுவும் எலும்புக்கூட்டோட கையில.
அப்படின்னு ஆர்வமாக இருக்கு அவனுக்கு. இதை விசாரிக்காம விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த மோதிரத்தை விற்க போனால் மாட்டிக்குவோமோங்கிற பயம். இதை பற்றி முழு வரலாறு தெரிஞ்சாதானே அதை நம்ம விற்று காசாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு இன்னொரு பழக்கமும் இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளே போய் வந்ததுலேருந்து அவனுக்கு அந்த காட்டை பற்றிய பயம் நீங்கிருச்சு. அதனால மாதம் ஒரு முறை அந்த பாதாள சிவன் கோவிலுக்கு போய் தான் வச்சிருக்கிற நகைகள்லாம் பத்திரமா இருக்கா அப்படின்னு பார்ப்பான். சில பொற்காசுகளை தேவைக்காக எடுத்துட்டு வருவான். இப்படி பண்ணிட்டு இருந்தான். இது யாருக்கும் தெரியாது. இரவு நேரத்தில் போவான். அந்த காடு இருக்கிற திசை பக்கமே யாரும் திரும்பி கூட பார்க்காதது இவனுக்கு நல்ல வசதியாக போயிருச்சு. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் இவன் இங்கே விசாரணையை தொடங்கினான். இந்த மோதிரம் அரசருடைய தாயாருடையது அப்படின்னா இது எப்படி அந்த எலும்புக்கூட்டோட கைக்கு போயிருக்குங்கிறது தான் இப்போ அவனோட ஆராய்ச்சி. அதனால முனியன் அரசிக்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த பெண்ணை போய் பார்க்கறான். அவளோட பேரு மரகதம். மரகதத்துக்கிட்ட ரொம்ப இனிமையா பேசுவான். அவளுக்கும் இவனை பிடிக்கும். ரெண்டு பேரும் இப்படி பழகிட்டு இருந்த நேரத்துல தான் இந்த மோதிரத்தை பற்றி அவளை வைத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சான். அவளோட அக்கா கிட்ட இந்த மோதிர விவரம் பற்றி எப்படியாவது அரசருடைய தாயார்கிட்ட கேட்டு சொல்ல முடியுமான்னு கெஞ்சினான். இவன் கெஞ்சிட்டே இருக்க அவளும் நாட்களை கடத்திக்கிட்டே வந்தா. ஒரு நாள் அந்த விவரத்தையும் கொண்டு வந்து சேர்த்தா. இந்த மோதிரம் அவங்களோடது தான். ஆனா அவங்களோ அரசருக்கு இருபது வயதா இருக்கும்போது அவரோட பிறந்த நாள் அன்று பரிசா கொடுத்துட்டாங்களாம். அது அரசர் கைக்கு போனதுக்கப்புறம் அவங்க அதை பார்க்கவே இல்லையாம். இப்போது கூட அந்த மோதிரத்தை கண்ணிலேயே பார்க்கல அப்படின்னு வருத்தப்பட்டாங்களாம் என்று சொல்ல இவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அதுக்கப்புறமா அவன் யார்கிட்டையுமே அதை பற்றி விசாரிக்கல. ஏன்னா அரசரோட கைக்கு போயிருக்கு அப்படின்னா அது எந்த வழியில போயிருக்குன்னு விசாரிக்க அங்க ஆட்களே கிடையாது. அதனால அந்த மோதிரத்தை இடுப்பிலே பத்திரமா சுருட்டி வச்சுக்கிட்டே சுற்றிட்டு இருந்தான். அப்பதான் ஒரு முறை அரசி கூப்பிட்டு விட அங்க ஓடோடி போனான். அரசியுடைய தந்தையார் படுத்த படுக்கையா இருந்தாரு. கைகால் வராமல் படுத்த படுக்கையா இருந்த அவரை அரசி ஆட்களை வச்சு கவனிச்சிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு வேகமா போனவன் அங்க தண்ணீர் சிந்தி இருக்க அதில் வழுக்கி விட்டு விழுந்தான். அரசி அப்பதான் அந்த அறையை விட்டு வெளியில போனாங்க. அவன் விழுந்த நேரத்துல அவனோட இடுப்பில் செருகி இருந்த அந்த மோதிரம் பறந்து கீழே வந்து விழுந்துச்சு. சட்டுன்னு அதை திரும்பி பார்த்தாரு படுத்திருந்த அரசியின் தந்தையார். அவரால் அவ்வளவு எளிதா வாய் திறந்து பேசவும் முடியாது, கைகளை அசைக்கவும் முடியாது. அப்படி பார்த்த அவர்கிட்ட உடல் நடுக்கம் பயங்கரமா ஏற்பட்டுச்சு. அவர் ஏதோ வாய்க்குளறலா பேச ஆரம்பிச்சாரு. கத்த முயற்சி பண்ணினாரு. சத்தம் வந்துச்சே தவிர என்ன சொல்றாருன்னு புரியல. அதற்குள்ள அவன் வேகமா அந்த மோதிரத்தை எடுத்து இடுப்பில் செருகிக்கிட்டு அங்க என்ன வேணும்னு கேட்க போயிட்டான். அரசு இல்லாததுனால அந்த அறையை விட்டே ஓடிட்டான். அவர் என்ன பேச வந்தாரு அப்படின்னு அங்க யாருமே கவனிக்கல. இந்த மாதிரி நேரத்துல அங்கிருந்து அவன் வெளியில வந்து தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஓடி வந்துட்டான். இப்படி இருந்த நேரத்துல தான் அவன் எதிர்பார்க்காத ஒரு திருப்பமும் நடந்துச்சு.
அவன் அன்னைக்கு இரவு அந்த பாதாள கோவிலுக்கு போக வேண்டிய நாள். அப்படி போயிட்டு இருக்கும்போது யாரோ அவனை பின்தொடர்ந்து வரத அவன் கொஞ்சம் கூட கவனிக்கல. அவன் எப்போதும் போல அந்த காட்டுக்குள்ள போனான். யாருமே பின்தொடர மாட்டாங்கங்கிற நம்பிக்கையில சுரங்கத்துக்குள்ளேயும் இறங்கிட்டான். அங்க போய் எப்போதும் போல சவப்பெட்டியை திறந்து நகைகள் பத்திரமா இருக்கான்னு பார்த்துட்டு சில பொற்காசுகளையும் எடுத்தான். அந்த இடத்துல ரெண்டு வீரர்கள் கையும் களவுமா அவனை பிடிச்சாங்க. பின்னாடி அந்த நாட்டோட மந்திரி மகேந்திரன் நின்றுட்டு இருந்தான். ஆச்சரியமே தாங்க முடியல. யாருமே வராத இந்த இடத்துக்கு இவன் எப்படி வந்தான் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு நிற்கும் போதுதான் மகேந்திரன் சொன்னான், உன்னை இந்த மாதம் மட்டும் இல்லை, போன மாதத்திலிருந்தே நான் கவனிச்சிட்டு இருக்கேன். இந்த காட்டு பகுதிக்குள்ள தைரியமா நடந்து வர, அப்போ இங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கும் ஆர்வத்துல தான் இரண்டு வீரர்களோடு வந்தேன் அப்படின்னு அவனை கைது செஞ்சு கொண்டு போய் அரசர் முன்னாடி நிறுத்துறான். அந்த காட்டுக்குள்ள யாருமே போக பயப்பட காரணம் என்ன தெரியுமா? இருபது ஆண்டுகளுக்கு முன்னால நடந்த அமானுஷ்யமான சம்பவம். ஆமா, அந்த பாதாள சிவன் கோவிலுக்கு எப்போதும் மக்கள் கூட்டம் வரவும் போகவும் இருந்தாங்க இல்லையா? ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த சிவன் கோவிலை சுற்றிலும் எல்லா விலங்குகளும் இறந்து போயிருந்துச்சு. ஆமா, எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு மர்மமா விலங்குகள் எல்லாம் அந்த கோவிலை சுற்றி செத்து போய் கிடந்துச்சு. அதுக்கப்புறமா அங்க கோவிலுக்கு வரவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சாங்க. யாராவது அப்படி கோவிலுக்கு போனா மர்மமான முறையில அவங்களும் காணாம போயிடுறாங்க, இல்லைன்னா இறந்து போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த மக்கள் அங்க ஏதோ அமானுஷ்யமான சக்தி இருக்கு, அதனால தான் இங்க வரவே விடாம கொன்னுட்டு இருக்கு ஒவ்வொன்னையும் அப்படின்னு நினைச்சு வர்றதையே நிறுத்திட்டாங்க. அதற்கப்புறமா ரெண்டு நாடுகளும் சேர்ந்து அந்த காட்டுக்குள்ள யாருமே போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல தான் இப்படி ஒருத்தன் இந்த காட்டுக்குள்ள போயிட்டு வரதை பார்த்த அந்த மந்திரிக்கு சந்தேகம் வந்துருச்சு. மகேந்திரன் ஆட்களோடு வந்து அவனை கையும் களவுமா பிடிச்சிட்டான். அவன் ஒரு திருடன்னு தெரிஞ்சிருச்சு. அவனை கொண்டு போய் அரசர் முன்னாடி நிறுத்தி நடந்ததையெல்லாம் சொல்றான். இவன் ஒரு உளவாளியோ கொள்ளைக்காரனோ யாருன்னு தெரியல, நம்ம அரண்மனைக்குள்ளேயே சுற்றி திரியிறான். ஒரு நகை மூட்டையவே அந்த பாதாள சிவன் கோவில்ல பதுக்கி வச்சிருந்தான் அப்படின்னு சொல்ல அரசர் கண்கள் ஆச்சரியத்துல விரியுது. என்னது, பாதாள சிவன் கோவிலா? அங்கதான் தடை செய்யப்பட்ட பகுதியேன்னு அறிவிச்சிருக்கிறோமே, இவன் எப்படி அங்க போனான் அப்படின்னு கேட்க, அதுதான் எனக்கும் தெரியல, போன மாதத்திலிருந்து இவனை கண்காணிச்சு இப்ப கையும் களவுமா பிடிச்சு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு மகேந்திரன் கம்பீரமா தான் மிகப்பெரிய சாதனையே படைச்சிட்டேன்னு நிக்கிறான். அப்பதான் இவன் மனசுல திடீர்னு ஒரு யோசனை. இவன் மிகப்பெரிய புத்திசாலி, எப்பேற்பட்ட சிக்கல்ல இருந்தும் தப்பிக்க கூடியவன். அப்படி இல்லாமையா நாடு நாடா கொள்ளையடிச்சிட்டு தெரிய முடியும்? அதனால இவன் உடனே ஒரு யுக்தியை யோசிக்கிறான். தான் கையில இருந்த அந்த மோதிரத்தை காமிச்சு தப்பிக்கலாம்னு நினைக்கிறான். அதனால இடுப்புல செருகி வச்சிருந்த அந்த மோதிரத்தை எடுத்து அரசர்கிட்ட காட்டுறான். அரசர் அசந்து போறாரு, ஆச்சரியப்படுறாரு. அதுக்கப்புறமா யோசனையோடு அவனை பார்க்கறாரு. இந்த மோதிரம் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படிங்கிறாரு.
அவன் சிரிக்கிறான். ஏன்னா அவனுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதே, அதனால வெறும் தெரிஞ்ச மாதிரி புன்னகை மட்டும். அதை பார்த்த உடனே அரசர் எல்லோரையும் போக சொல்றாரு. இவன்கிட்ட நான் தனிமையில பேசணுங்கிறாரு. இந்த ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் பார்த்தா இந்த மோதிரத்துக்கு பின்னால ஏதோ பெரிய கதை இருக்கு போல இருக்கே அப்படின்னு நினைச்ச அவன் அரசர் பக்கத்துல போய், அரசே, இந்த மோதிரத்தோட கதை என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, அவன் ஆர்வத்துல தான் கேட்டான். ஆனா அரசரோ இவனுக்கு எல்லாமே தெரியும்னு நினைச்சு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவனோ புத்திசாலித்தனமா, நீங்க யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்க தான் எங்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல அரசருக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ ருக்மணி அவங்ககிட்ட கொடுத்தா அப்படின்னு கேட்க, அவன் ஆமான்னு சொல்றதா இல்லை இல்லைன்னு சொல்றதான்னு தெரியாம ஒரு மாதிரி தலையாட்டுறான். அரசருக்கு அதையெல்லாம் கவனிக்க மனநிலையே இல்லை. ருக்மணி உயிரோட இருக்காளா அப்படின்னு கேட்கும்போது தான் அவனுக்கே புரியுது, அரசருக்கு இந்த மோதிரத்தை கொடுத்த வேலை மட்டும்தான். அந்த மோதிரத்தை போட்டுட்டு இருந்தவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையானே அவருக்கு தெரியல. அதனால அவங்க இப்போ உயிரோட இல்லை, இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறான். அரசர் முகத்துல அளவற்ற சோகம், மனசு உடைஞ்சு கண்கள்ல நீர் தேங்கிருச்சு. இவனால நம்பவே முடியல. எத்தனை நாடுகளை எளிதா கைப்பற்றக்கூடிய இந்த மகாராஜா இப்படி தலை தொங்கி போய் சோகத்துல அழுறாரே அப்படின்னு ஆச்சரியப்படுறான். அப்போ இறந்து போனவங்க மேல இவருக்கு அளவற்ற பாசம் இருந்திருக்கணும், அதனால இவர் அவங்கள கொண்டு இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறான். அந்த மோதிரத்தை வைத்தபடியே அவரை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். வீரகாபுரி நாட்டு அரசர் சந்திரவர்மன். சந்திரவர்மனுக்கு ஒரு மனைவி இருக்காங்க, ஆனா குழந்தைகள் இல்லை. பல நாட்களா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதே இல்லையா. பல நாட்களா இல்லை, பல வருடங்களாகவே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதே இல்லை. கணவன் மனைவியா பேருக்கு தான் இருக்கிறாங்களே தவிர அவங்க எந்த ஒரு வாழ்க்கையும் வாழலை அப்படின்னு தான் அங்கே சுற்றி இருந்தவர்களும் வேலைக்காரர்களும் பேசிக்கிட்டாங்க. இதை கேட்டு அவனுக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்களுக்கு பிள்ளைகளும் கிடையாது, இப்படிப்பட்ட வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, என்ன ஒரு வாழ்க்கை இது அப்படின்னு, இவர்களை காட்டிலும் ஏன் வாழ்க்கை பரவாயில்ல போல இருக்கே அப்படின்னு அவன் நினைச்சதுண்டு. இப்பதான் அவன் ஏதோ ஒரு விஷயத்துல தான் மாட்டிக்கிட்டதா உணர்றான். இந்த மோதிரத்தை உன்கிட்ட ருக்மணி கொடுத்துருக்கா அப்படின்னா நீ ஒரு முக்கியமான ஆளாதான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மேலங்கியை கலற்ற சொல்றாரு. அவன் மேல் சட்டையை கலற்றினதுக்கு அப்புறமா அதை பார்த்து கண்கள் விரிய ஆச்சரியப்படுறாரு. அவனை ஆற தழுவிக்கிறாரு. இனிமே நீ எங்கேயுமே போகக்கூடாது, என் கூடவே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவரையே உற்று பார்த்து ஏன் இப்படிலாம் செய்யறீங்கன்னு கேட்க அவரோ அவனோட வலது மார்பில் இருந்த ஒரு பச்சை குத்தலை காட்டுறாரு. அது சூரியன் உதயமாகும்போது பாதி சூரியன் மட்டும் மலைகளுக்கு இடையில தெரியும்ல, அந்த மாதிரியான பச்சை குத்தல் சிவப்பு நிற மையால பச்சை குத்தப்பட்டிருந்துச்சு. அதை காண்பித்து இது எப்ப இருந்து உன் உடம்புல இருக்குன்னு கேட்க, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே இருக்கு, என்னோட தாத்தா தான் என்னை வளர்த்தாரு, எனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே என்னோட அம்மா காணாம போயிட்டாங்க, அதுக்கப்புறமா தாத்தா தான் வளர்த்தாரு, அவர் இறந்ததுக்கு அப்புறமா வேற பிழைப்பு இல்லாம திருடனா மாற வேண்டியதா போச்சு, நான் பிறப்புல இருந்தே இந்த பச்சையை என் உடம்புல வச்சுட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு அவரை பார்த்து சொல்ல அவருக்கு கண்களில் நீர் கடகடன் வந்துடுது.
நீ ருக்மணியோட பையனே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை திறந்து காட்டுறாரு. அதை திறக்க முடியும்னு அவனுக்கு தெரியவே தெரியல. அது ஒரு வித்தியாசமான திறப்பு முறை. அந்த மோதிரத்துக்குள்ளதான் இந்த பாதி சூரியன் மறைஞ்சிருந்துச்சு. இந்த உருவத்தை தான் என் உடம்புல பச்சை குத்திருக்காங்க. அப்போ இந்த மோதிரத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அவர் திரும்பி பார்க்கறான். நீ என்னோட மகன் அப்படிங்கிறாரு அந்த அரசர். இவனால நம்பவே முடியல. நேற்று வரை கொள்ளைக்காரன் நாடு நாடா ஓடிக்கிட்டு இருந்தான், துரத்திக்கிட்டு இருந்தாங்க, விழுந்து புரண்டு கடைசியா இங்க வந்து சேர்ந்தா நீ என்னோட மகன்கிறாரு இந்த அரசர். இவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அப்பதான் உண்மையை சொல்றான். பாதாள சிவன் கோவிலுக்கு போனதும் அங்க ஒரு எலும்பு கூடு இருந்ததும் அங்கிருந்து அந்த எலும்பு கூட்டோட உடல்ல இருந்து இந்த மோதிரத்தை எடுத்துட்டு வந்ததும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அரசகுமாரன் ஆவேன்? இந்த ஒரு பச்சை குத்தலை வச்சு நீங்க எப்படி அடையாளம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்ல அரசர் அங்க விளக்கமா சொல்றாரு. என்னோட சிறு வயதுல இளமை பருவத்துல நான் ஒரு பெண்ணை காதலிச்சேன். அவ தான் ருக்மணி. அவள் மீது உயிரையே வச்சிருந்தேன். அவ கூட பழகி அவள் கர்ப்பமும் ஆனா. அந்த சமயத்துல அவளை நான் கந்தர்வ முறையில திருமணம் பண்ணேன். அப்பதான் என்னோட அண்ணன் எனக்கு பரிசளித்த இந்த மோதிரத்தை அவள் கைகளில் போட்டு விட்டேன். அவ என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். இந்த மோதிரத்துல இருக்கிற அந்த பாதி சூரியனை அடையாளமா தன்னோட குழந்தைக்கு போட போறதா சொன்னான். அது எனக்கு நல்லா ஞாபகத்துல இருக்கு. கடைசியா என்னாச்சு, அவள் ஐந்து மாத கர்ப்பிணியா காணாமல் போயிட்டா. நானும் எங்கெங்கோ தேடினேன், கிடைக்கவே இல்லை. கடைசியா அரசியல், ராஜ்யம், வற்புறுத்தல் இது எல்லாம் சேர்ந்து என்னோட தாய்மாமன் மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நான் அவ கூட இப்போதும் மனசளவில் வாழ முடியாம தவிக்கிறேன். ருக்மணியை மட்டும்தான் என்னோட மனைவியா நினைக்கிறேன். கடைசியா அவளோட வாரிசு, எங்களோட வாரிசு நீ வந்து என் முன்னாடி நிக்கிற அப்படின்னு ஆற தழுவிக்கிட்டு கதையெல்லாம் சொல்லி முடிக்க இவனுக்கு இதையெல்லாம் ஏற்றுக்கிற மனநிலையே இல்லை. ஆனாலும் அந்த எலும்பு கூட்டு கதையை கேட்டதுக்கு அப்புறமா அரசருக்கு பயங்கரமான கோபம். ஆட்களை கூப்பிட்டு பாதாள சிவன் கோவிலுக்கு போறாரு. அங்க தடை செய்யப்பட்ட பகுதியை எல்லாம் தாண்டி போய் சேர்றாங்க ஆட்கள் எல்லோரும். பாதாள சிவன் கோவிலுக்கு போய் அந்த எலும்பு கூட்டை பார்க்கறாங்க. கடைசியா அந்த சவப்பெட்டியையும் பார்க்கறாங்க. இங்க இந்த ருக்மணியை யார் கொண்டு வந்து போட்டிருப்பா அப்படிங்கிற விசாரணை தொடங்குது. ஆமா, அந்த எலும்பு கூடு வேற யாருமே இல்லை, இப்போ நிக்கிறானே முனியன், அவனோட தாயாருடையது தான். இது தெரியாமலேயே அவன் அங்க வந்து சேர்ந்திருக்கான், அந்த மோதிரத்தை எடுத்திருக்கான். இப்போ இறந்து போன அவனோட தாய்க்கு நீதி கிடைக்க அவனே ஒரு துருப்புச்சீட்டா மாறியிருக்கான். அவனுக்கு இதெல்லாம் நினைச்சு பார்க்கவே புல்லரிக்குது. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஆச்சரியம். அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு கொடூரத்தை செஞ்சவங்களை கண்டுபிடிக்கணுங்கிற வெறி, இது எல்லாம் அவனுக்குள்ள சேர்ந்துக்குச்சு. அரசர் கூடவே சேர்ந்து சுத்துறான். அதை பற்றிய ஆராய்ச்சியில இறங்கும் போதுதான் அவனுக்கு இன்னொரு ஞாபகம் வருது. அந்த மோதிரம் விழுந்த போது அந்த படுக்கையில கிடந்த பெரியவர் துடி துடிச்சாரு, கத்துனாரு. அவரோட முகத்துல தெரிஞ்ச எல்லாவற்றையும் பார்த்து பயந்து போனான் இவன்.
அப்போ அவருக்கு ஏதாவது தெரிய வாய்ப்புண்டா? அவர்தான் அரசருடைய தாய்மாமன், அவருடைய மகளை தான் அரசர் திருமணம் பண்ணியிருக்காரு. அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறைக்கு போய் பார்க்கறான். அவர் படுக்கையிலேயே கண்ணீர் விட்டபடி கிடக்கிறாரு. அவர் பக்கத்திலேயே அரசி, அவங்க கண்ணும் கலங்கி போயிருக்கு. அப்பதான் விசாரிச்சு பார்க்கறான். எல்லாவற்றுக்கும் காரணம் அவர்தான் அப்படிங்கிறது புரியுது. இப்போ உடல்நிலை முடியாம சாவுக்கு போராடிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல உண்மையெல்லாம் சொல்ல என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். அது என்ன உண்மை தெரியுமா? அரசரும் அந்த நேரத்தில் அங்கே வந்து சேர்ந்தாரு. எல்லோர் முன்னிலையிலும் உண்மை உடைக்கப்பட்டுச்சு. ஆமா, அந்த ருக்மணியுடைய மரணம் கொடூரமானது. அதற்கு காரணம் யார் தெரியுமா? இந்த படுக்கையில கிடக்கிற பெரியவர். இந்த பெரியவருக்கு தன்னோட மகளை தான் அரசர் திருமணம் பண்ணிக்கணும், தன்னோட மகள் தான் அரசியா இருக்கணுங்கிற ஆசை. இந்த நேரத்துல ஊர் பேர் தெரியாத ஏதோ ஒரு பெண்ணை அரசர் திருமணம் பண்ணிக்க துடிக்கிறாருன்னு கேள்விப்பட்ட அவரு கோபத்தின் உச்சிக்கே போறாரு. இதே சமயத்துல அரசருடைய தந்தைக்கும் இந்த விஷயம் பிடிக்கல. சரியா அந்த நேரத்துல ருக்மணி அரசரை பார்க்க வந்தா. தன்னோட குழந்தைய அவளோட தந்தை கிட்ட ஒப்படைச்சிட்டு அரசரை பார்க்க வந்த அவளை கையும் களவுமா பிடிச்சு சிறை வச்சாங்க. ஏற்கனவே ஐந்து மாத கர்ப்பிணியா இருக்கும் போதே அரசரை காண அவ பல முறை வந்திருக்கா. அந்த நேரத்திலிருந்தே அவளை அரசரை காண விடாம தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்திற்கு மேல குழந்தையும் பிறந்துருச்சு. இவள் அரசரை பார்த்துட்டா காரியம் கெட்டுரும்னு நினைச்ச இவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த பெண்ணை நாடு கடத்த முயற்சிக்கிறாங்க. இவர் நாடு கடத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கொண்டு போய் பாதாள சிவன் கோவில்ல யாருக்குமே தெரியாம உயிருடன் போட்டு புதைச்சிட்டாரு அந்த சவப்பெட்டியில வச்சு. அதுக்கப்புறமா யாராவது அங்க போயிட்டா உண்மை தெரிஞ்சிருமேன்னு பயந்த அவரு அங்க பக்கத்திலேயே விலங்குகள் வந்து நீர் இருந்த ஒரு குட்டை இருக்கு. அந்த குட்டையில விஷத்தை கலக்கிறாரு. அதை குடித்த விலங்குகள் அந்த கோவில் பக்கத்திலேயே இறந்து கிடக்க, இதில் ஏதோ அமானுஷ்யம் இருக்கு, யாரும் போகாதீங்க அப்படின்னு இவரே அறிவிப்பு கொடுக்கறாரு. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு அடியாளை நிறுத்தி வச்சிருந்தாரு. அதையும் மீறி யாராவது அங்க போனா அவர்களை கொன்று வீழ்த்த சொன்னாரு. அதே மாதிரி அவனும் செஞ்சிட்டு இருந்தான். கொஞ்ச காலமா இது நடந்துட்டு இருக்க எல்லோரும் பயந்து அங்க போகல, தடையும் செஞ்சாச்சு. இனி எந்த பிரச்சனையும் வராதுன்னு நிம்மதி பெருமூச்சோடு அவர் இருக்க ஆரம்பிச்சாரு. அந்த மோதிரம் மட்டும் வெளியில வந்தா அவளை பற்றிய விவரங்கள் வெளியில வந்துருன்னு அந்த மோதிரத்தையும் அவளோடே சேர்த்து அந்த சவப்பெட்டிக்குள்ள வச்சு புதைச்சிட்டாரு. இதுதான் அவர் செஞ்ச மிகப்பெரிய மர்மமான வேலை. ரகசியத்தை போட்டு புதைச்சிடலாம்னு நினைச்சாரு. ஆனா ரகசியம் அதற்கான ஆளை தேர்ந்தெடுத்து நேரத்தை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்துல வெளிப்பட்டுருச்சு. இப்போ அவன்தான் அந்த அரசருடைய மகன். அரசருக்கு ருக்மணி போனது வருத்தம் தான். ஆனா வாரிசே இல்லாத அந்த ராஜ்யத்துக்கு இப்போ என்னோட மகன் வந்து சேர்ந்துட்டான் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட இருந்தார்.
மனசுக்குள்ள இப்ப அவனுக்கு எந்த மாதிரி உணர்வு இருக்கும் யோசிச்சு பாருங்க. தனக்கு தாயா இருக்க வேண்டியவங்க சவப்பெட்டிக்குள்ள இருந்திருக்காங்க. யாருடைய எலும்பு கூடன்னு அதை தூக்கி போட்டுட்டு அந்த பெட்டிக்குள்ள நகையை வச்சிருக்கான். என்ன வாழ்க்கை இது அப்படின்னு வாழ்க்கையவே நொந்துக்கிறான். அரசர்கிட்ட நான் அரசால தகுதியற்றவன், நான் ஒரு திருடன் அப்படின்னு சொல்ல அரசர் சொல்றாரு, நீ அரசகுமாரனா இருக்க வேண்டியவன், இங்க இருக்கிற மனிதர்கள் எல்லாம் சேர்ந்துதான் உன்னை திருடனா மாத்திருக்காங்க. உன் வாழ்க்கைய திசை மாற்றுனது இவங்கெல்லாம் செஞ்ச தப்பு தான், அதனால நீ வருத்தப்படாத அப்படிங்கிறாரு. நீ தான் அரசாளனும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அரசகுமாரனா பட்டம் சூட்டுறாரு. அங்க அரசருடைய தாயார், அரசி, அரசர் எல்லோரும் சூழ அவன் அரசகுமாரனா பதவி ஏற்றுக்கிறான். அந்த அரசிக்கிட்ட பணிப்பெண்ணா இருந்த பெண் மேல இவனுக்கு காதல் இருந்தது. பாரபட்சமே பார்க்காம அரசர் அந்த பணிப்பெண்ணையே இவனுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறாரு. தனக்கு நேர்ந்தது தன் மகனுக்கு நேரக்கூடாதுன்னு கவனமா இருந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பாதாள சிவன் கோவில் சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் இரண்டு நாட்டு மக்களும் அங்க போய் வர எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுச்சு. அவனோட தாயோட எலும்புக்கூட்டை எடுத்துட்டு வந்து முறைப்படி அடக்கமும் பண்ணாங்க. அங்க ஒரு சமாதியும் எழுப்புனாங்க. இப்படி இந்த கதை இனிதான் முடிஞ்சிச்சு. ரகசியங்கள் என்றுமே புதஞ்சிருக்குது அப்படின்னா கூட உண்மை அதை தோண்டி துருவி வெளிக்கொண்டு வரும் சரியான நேரத்தில். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.